என்ன மருமோளே, இன்னைக்கு என்ன வேகமாவே ஆபீஸ்க்கு வர மாதிரி இருக்கு?
ஏத்தே ஆமாத்தே, இன்னைக்கு எங்க ஆபீஸ்ல ஃபங்க்ஷன் தே, அதான் நேரமாவே வர சொன்னாங்க. அதே மாதிரி நைட் லேட் ஆயிரும் சொல்லிட்டாங்க தே. அதனால நான் காலையிலேயே நேரமா எழுந்திரிச்சு காலைக்கு மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சுட்டு நைட்டுக்கு சேர்த்தே சாம்பார் வச்சுட்டேன். வந்த உடனே தோசையை ஊத்தி சாப்பிட்டுக்கிடலாம், சரிங்களா? அவரு தூங்கிட்டு இருக்கிறாரு, எந்திரிச்சாருன்னா சொல்லிட்டு அவருக்கு டிஃபன் கட்டி வச்சிருக்கேன், எடுத்துட்டு போக சொல்லுங்க, சரிங்களா? நான் வரேன்.
சரி மருமோளே, ரொம்ப சந்தோஷம், பார்த்து போயிட்டு வாமா.
இரவு 9 மணி.
ஏத்தே நான் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன். காலையில ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி வச்சிருந்த சாம்பார் எடுத்து வெளியில வைங்க தே, நான் வந்து தோசை ஊத்தி தரேன், சாப்பிடலாம் எல்லாரும். ஏத்தே என்னத்தே ஆச்சு? நான் வந்ததுல இருந்தே கொஞ்சம் கூட மூஞ்சியே சரியில்லையே உங்களுக்கு, எப்ப இப்படி இருக்க மாட்டீங்களே, என்னாச்சு தே? ஏத்தே இப்படி உண்மை வந்திருக்கீங்க, உடம்பு எதுவும் சரியில்லையா?
மருமோளே, என் மவ வந்தா உடம்புக்கு ஒன்றும் முடியலம்மா அப்படின்னு சொன்னா. அதனால நீ வச்சிருந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்த சாம்பார் மட்டும் எடுத்து என் மவட்ட கொடுத்து ஊற்றி சாப்பிட்டுக்கிடுங்கன்னு கொடுத்து விட்டேன் மருமோளே.
வித்யா, இந்த மாமியா கிழவிக்கு நம்ம இந்த குடும்பத்துக்காண்டி மாடாட்டம் காலையில இருந்து 9 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு வந்து பத்தாதுன்னு சரி நம்ம மனசாட்சியோட மாமியாவுக்கு தோசை ஊத்தி கொடுத்துட்டு நம்ம சாப்பிடலாம்னு வந்தா பாரு மவளுக்கு தூக்கி கொடுத்துருக்கு. என்ன நினைப்புல தெரியும் தெரியல, இந்த மாமியாவை சும்மாவே விடக்கூடாது. எத்தே இது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லத்தே, நீங்க பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
மருமவ பாவம், நம்ம வீட்டுக்காண்டி தான் அவளும் கஷ்டப்படுறா. அவ மனசையும் நம்ம கஷ்டப்படுத்திருக்க கூடாதே.
ஏய் நெட்ட மாமா, உங்க அம்மா என்னதான் நினைச்சிருக்காங்க உங்க மனசுல? உங்க பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கலடா நெட்ட மாமா. என்னடி நெட்டு பொசுக்குன்னு மாமன போடான்னு சொல்லிவிட்ட. அப்புறம் நான் வேலைக்கு போயிட்டு அலுப்பு சிலுப்பா வந்தா அம்மாவும் மாமனும் எனக்கு ஏதாவது உதவி செய்றீங்களா? உபத்திரம் தான் பண்றீங்க. உங்க அம்மா செய்த வேலையை பத்தியெல்லாம் நான் காலையில நேரமா போறமேனு நைட்டுக்கும் சேர்த்து சாம்பார் வச்சிருந்தேன். அதை தூக்கி உன் தங்கச்சி அருமை தங்கச்சிட்ட கொடுத்துருக்கா. இப்ப நான் என்னத்தை செஞ்சு சாப்பிடுறது? எனக்கு இவ்வளவு டயர்டா இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
மருமோளே இந்தா மருமோளே.
ஏத்தே இது எந்த கடையில வாங்கிட்டு வந்தீங்க? எனக்கு தான் கடையில வாங்கினா வயிற்றுக்கு ஒத்துக்காதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதே?
மருமோளே, என் மவ வந்தோடனே அவ முகத்தை பார்த்துட்டு தாங்க முடியாம புள்ள நீ இனியார போய் சமைக்கும் அப்படி சொல்லிட்டு சாம்பார் எடுத்து கொடுத்துட்டே முடியலன்னு சொன்னனால. ஆனா நீயும் ஆஃபீஸ்க்கு போய் கஷ்டப்பட்டு டயர்டா வந்திருப்ப. உன்னைய பார்க்கும்போது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு மருமோளே. ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் பார்த்தேன், எந்த குழம்புமே இல்லை. அதுதான் ஒரு நிமிஷத்துல நூடுல்ஸ் எடுத்து செஞ்சேன் மருமோளே. நீ பசி தாங்க மாட்டேல, இல்லாட்டினா ஏதாச்சும் சட்னி குழம்பு வச்சிருப்பேன் மருமோளே. உனக்கு நூடுல்ஸ்னா பிடிக்கும்ல, இந்த மருமோளே சாப்பிடு.
சாரி தே, மன்னிச்சுக்கிடுங்க தே. உங்களோட மனசு நல்ல மனசு தெரியாம நானும் வந்து படபடன்னு பேசிட்டேன். நீங்களும் என்னைய மவ மாதிரி நினைச்சுதானே இப்படி வேகமா எனக்காக சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு இருந்திருக்கீங்க. ரொம்ப thanks தே.
பரவாயில்ல மருமோளே, குடும்பத்துக்காண்டி உழைக்க அத்தை இது கூட செய்ய மாட்டேனாமா? நீ நல்லா சாப்பிடுமா. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி மாமியாவும் நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் மருமகளுக்கும் நீங்கள் சர்ப்ரைஸாக சாப்பாடோ இல்லை இந்த மாதிரி பாசமாவோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மருமக அதே மாதிரி உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்கனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கமெண்ட் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப வேல்யூவான கமெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கமெண்ட்டை தட்டி விடுங்க. அப்புறமா நம்ம Jigarthanda Cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். Thank you for வாட்சிங். Bye bye.